அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் புயலால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மிகுந்த துயரில் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா, ஆளுகின்ற அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சென்று பார்க்க கூட இல்லை. அது ஒரு சில இடத்துல போன இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு சரியான நிவாரணம் வழங்குதுன்னு சொல்லி மக்கள் வந்து ஏகப்பட்ட கடும் கோபத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் மேல சேற்றை வாரி இறைச்சிட்டாங்க, சாலை மறியல் பண்றாங்க. இப்படி பல பிரச்சனைகள் பல இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. அது செய்திகளை நம்ம பார்த்துக்கிட்டே வர்றோம். அதாவது இன்றைய மக்களுடைய வரிப்பணத்தை வசூல் பண்ணுகின்ற இந்த அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் அங்க போனா சரியான மரியாதை இல்லை மக்கள்கிட்ட. ஏன்னு கேட்டீங்கன்னா மக்கள் வந்து மிகுந்த ஒரு துயரத்துல இருக்கிறாங்க. தொடர்ந்து நம்மளும் பார்த்துக்கிட்டே வர்றோம். இந்த வெள்ள பேரிடர் காலங்கள்ல பாத்தீங்கன்னா மக்களுக்கு சரியான நிவாரணங்கள் போய் சேருவதே கிடையாது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து மக்கள் வந்து வருடந்தோறும் இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்துல பாத்தீங்கன்னா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு ஏகப்பட்ட அவருடைய விளைவுகளை சந்திக்கிறாங்க. இதை தொடர்ந்து மக்கள் பார்த்துக்கிட்டே வர்றாங்க. வருடந்தோறும் இது போன்ற பிரச்சனைகள், இதுக்கு வந்து எந்தவித முன்னறிவிப்போ ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோ வருங்காலத்தில் இது போன்ற தவறுகள் நடக்காதவண்ண என்ன செய்யணும் அப்படின்ற அரசாங்கத்திட்ட எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு முதல்வர்களா மக்கள் பார்த்துக்கிட்டே வர்றாங்க. ஒவ்வொரு முதலமைச்சர் என்ன பண்றாங்கன்னா, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை வருடந்தோறும் சென்று சந்திப்பது, இது ஒரு சடங்கு மாதிரி சந்திப்பது, அவங்களுக்கு லேஸ் லேசா நிவாரணங்களை கொடுப்பது, அதே மாதிரி வெள்ளத்துல இறங்கணும், நாங்க தண்ணியில இறங்கணும், பார்த்தோம், மக்களை பார்த்தோம், இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் திரு அண்ணன் விஜய் அவர்கள் வந்து என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய இல்லத்திற்கு வர வச்சு, தன்னுடைய அலுவலகத்துக்கு வர வச்சு என்ன பண்ணிருக்கிறாரு, மக்களுக்கு நிவாரணங்களை பூரா கொடுத்துருக்காரு. கொடுத்து அவங்கள்ட்ட பத்து பத்து பேரா உட்கார வச்சு பேசுறாரு. என்ன பேசுறாரு, எப்படிம்மா என்னம்மா இருக்கு, என்ன உங்களுடைய குறைகள் என்ன, உங்களுக்கு என்னென்ன நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்களோட குறைகளை பேசி அவங்களுக்கு நிவாரண பொருட்களை கொடுத்து அனுப்பிவிட்டுருக்காரு. ரொம்ப சந்தோஷத்தோட மக்கள் பூராமே அவரை பார்த்துட்டு வெளியே வந்து ஊடகங்களை பேட்டி கொடுக்குறாங்க. இது போன்ற தலைவரை நாங்க பார்த்ததே இல்லை. எல்லா பேரும் வருவாங்க வெள்ளத்துல அப்படி அப்படி அப்படின்னு சொல்லி போட்டாக்கு போஸ்ட் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் தான் எங்களை பத்து பத்து பேரை உட்கார வச்சு நேரடியா பேசுறாரு, ஒன் டு ஒன் பேசுறாரு, மக்களுடைய குறைகளை கேட்கிறாரு. கேட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு நிவாரணப் பொருட்களை கொடுத்து கண்டிப்பா நான் உங்களுக்கு இருக்கிறேன், உறுதியா நான் உங்களுக்கு துணை நிற்பேன் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அதே நேரத்தில் தொடர்ந்து பாத்தீங்கன்னா வரலாறுகளை பாத்தீங்கன்னா தலைவர் விஜய் அவர்கள் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, துப்பாக்கி சூடு நடக்குது, அதுல ஒரு பதிமூணு உயிர் போயிருது. அப்ப எங்க என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரடியா அந்த மக்களுடைய வீட்டுக்கே சென்று ஒரு லட்சம் ஒரு லட்சம் நிவாரணம் கொடுக்குறாரு. அது எப்படி கொடுக்குறாருன்னா, இரவு நேரத்துல அங்க செல்றாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல நடந்து பெற்ற அந்த பலி பலியானவர்களுடைய குடும்பத்துக்கு இரவுல செல்றாரு. ஒரு டூ வீலர்ல இரவுல போய் ஒரு ஒருத்தவங்களுக்கா ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுத்துட்டு வந்துட்டாரு. அது மறுநாள் செய்தியா எல்லா பக்கமும் ஊடகத்துல வரும்போது மக்களுக்கு தெரியுது. அப்ப தலைவர் விஜய் அவர்கள் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய உதவி செய்யற குணம், அதாவது தன்னுடைய உதவி செய்வது மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது, அந்த வகையில் அவர் என்ன சென்றாரு, சத்தமில்லாம போறாரு, உதவி பண்ணிட்டு வந்துறாரு. இன்னைக்கு இருக்கிற மீடியா உலகத்துல எப்படி அது வெளியே வந்துருதுன்னு வைங்களேன்.
என்ன சொல்றாரு, தான் ஒரு பிரபல பிரபலமாக இருக்கிறாரு, நடிகராக இருக்கிறாரு. அந்த காரணத்துல எங்கேயாவது மக்களை சந்திக்க போகும்போது உங்க கூட்டம் கூடிரும். கூட்டம் கூடும்போது அந்த மக்கள்கிட்ட வந்து பேச முடியாது, மக்களுடைய குறைகளை கேட்க முடியாது. அப்ப என்ன பண்றாரு, சத்தமில்லாம போய் அந்த உதவிகளை பண்ணிட்டு வந்துறாரு. தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்துல நேரடியா அவங்க வீட்டுக்கே போனவர் தலைவர் விஜய் அவர்கள். அடுத்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில போன வருஷம் பாத்தீங்கன்னா வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அங்கேயே ஒரு மகாலை பிடிச்சி அந்த ஏரியாவிலே அவர் வந்து நிவாரணங்கள் நேரடியா கொடுத்தாரு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணாருன்னா தன்னுடைய அலுவலகத்துக்கு வர சொல்லி எல்லாருக்குமே நேரடியா பேசி கொடுத்தாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இதை எதிர்கட்சிகள் பூரா என்ன பண்றாங்கன்னா, எப்படி இவர் வந்து நாங்கெல்லாம் போய் வெள்ளத்துல த-, ந-, நடந்து போய் பார்த்து குறைகளை கேட்கிறோம், இவர் என்ன வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு இவர் வந்து இப்படி பண்றாரு, வீட்டிலே ஹோம்ஒர்க் பண்றாரு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் இதை வந்து நெகட்டிவா சமூக வலைத்தளத்துல போடுறாங்க. அஹ் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இது ஒரு புதிய அரசியலா இருக்கு, நல்லா அரசியல் பண்றாரு, இது வந்து நல்ல மக்கள்கிட்ட குறைகளை கேட்கிறாரு, பேசுறாரு, மக்களுக்கு பிடிக்குது, எல்லாருக்குமே பிடிக்குது. இப்ப நம்ம இதுக்கு வந்து பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். அதாவது இன்னைக்கு பாத்தீங்கன்னா தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் புதிய ஒரு அரசியலை நோக்கி போறாரு. அப்ப மக்கள்கிட்ட உட்கார்ந்து பேசி குறைகளை வாங்கி அடுத்து இது என்ன செய்யணும். தலைவர் விஜய் அவர்கள் ஆட்சியில் இருபது இருபத்தி ஆறில் அவர் அமரும் பொழுது இது போன்ற பேரிடர் காலங்கள் மிகவும் துரிதமா செயல்பட்டு மக்களுக்கு எந்தவித இடையூறு இருக்காது. வருங்காலத்தில் சென்னை மற்ற நகரங்களிலே இந்த வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் துயரத்தில் இருந்தார்கள் என்ற செய்தியே இருக்காத அளவுக்கு தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் பல்வேறு திட்டங்களை வகுத்து வச்சிருக்கிறார். அதை விரைவில் முதலமைச்சர் ஆனவுடன் நடைமுறைப்படுத்துவார். ஆனால் இந்த எதிர்கட்சிகள் ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இவர் வீட்டுல இருந்தே கொடுக்கிறாரு, உதவி பண்றாரு, தான் உழைத்த பணத்தை சினிமாவிலே இரவும் பகலுமாக சம்பாதித்த பணத்தை இன்னைக்கு வந்து மக்களுக்காக உதவி பண்றாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து எண்பது கோடி வருடத்திற்கு எண்பது கோடி வருமான வரி கட்டுறாரு. அப்ப அந்த எண்பது கோடி வருமான வரி எங்க வருது? அரசாங்கத்துக்கு தான் வருது. அது எங்க வரும்? மக்களுக்கு தான் வரும். அப்ப அவர் சம்பாதிச்சாலும் அந்த அவருடைய பண வருமான வரி கரெக்டா கட்டுறாரு, அது கிளீனா மக்களுக்கு வந்து சேருது. அது போக எப்பெல்லாம் பேரிடர் காலங்கள் வருகிறதோ, மக்கள் துன்பத்தில் துயரத்தில் இருக்கிறார்கள், அவர்களுக்கு உடனடியாக முதல் ஆளாக குரல் கொடுக்கக்கூடியவர் அண்ணன் திரு விஜய் அவர்கள். தொடர்ந்து மக்கள் பணியில் அவர் ஈடுபட்டுக் கொண்டே இருக்கிறார். அவருக்கு பக்க பலமாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து நாம் வருங்கால தமிழகத்தை வளமான தமிழகமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம்.